ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாது. எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவங்களை இப்போ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம பார்த்துட்டுருக்கோம். சில பல காரணங்களுக்காக இது போன்ற நடைமுறையை தற்போது நான் மேற்கொண்டிருக்கிறேன். இருந்தாலும் ஒரு சந்தர்ப்பத்தில் எது எப்படி மாறும் நம்மால் சொல்ல முடியாது. எல்லா நாளும் சொல்லணும்னு ஆசை, பட் அதற்கான ஒரு சக்தி, நேரம், மிச்ச எல்லாத்தையும் கிடைக்கணும். கொஞ்சம் சில சிரமங்கள் இருக்கிறதுனால இது போல் நான் பண்ணிட்டுருக்கேன். கூடிய சீக்கிரம் எல்லாம் சரியாகும் நம்ம நம்புவோம். இப்போ நம்ம பார்த்துட்டுருக்கிறது திருவாரூர் சுவாமிகள்னு ஒரு Mahan திருவாரூரில் தங்கியிருக்கார். மடத்திலிருந்து மறைமுகமாக, அதாவது இன்னொருத்தர் மூலமாக ஒரு சன்னியாச தீட்சை கொடுக்கப்பட்ட ஒரு துறவி. அவருக்கு ரொம்ப ஒரு பாத்தியதப்பட்டவர், ரொம்ப தெரிஞ்சவர், ஒரு அன்பர். பூதனூர் அப்படிங்கிற இடம் திருமருகல் பக்கத்தில், பாப்பான்னு பேர். Periyava சொல்கிறார், அவரை நீ தான் பார்த்துக்கணும், சமாதிக்கெல்லாம் நீ தான் ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டார். சரி Periyava ன்னு சந்தோஷமாக வந்துட்டார். அந்த வாரத்தில் அடிக்கடி போய் 2-3 தடவை போய் பார்த்துட்டு வர்றார். யார்? பூதனூரில் இருக்கிற பாப்பா திருவாரூருக்கு வந்து சுவாமிகளை பார்க்குறார். சேமமாக இருக்கார், ஒன்றும் இது இல்லை. அந்த வக்கீல்கிட்ட சொன்ன இடத்துக்கான வேலையும் அப்படியே நடக்கிறது. சில சமயம் அப்படியே கொஞ்சம் ஹோல்டாகுது. எந்த ஒரு வேலையுமே நாம் எடுத்த ஸ்பீடில் முடித்தா தான் அந்த வேலை பூர்த்தியாகும். அந்த வேலையை கொஞ்சம் நம்ம கிடப்பில் போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, வேறு ஏதோ ஒரு வேலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து இதை அப்படியே நிறுத்திட்டோம் அப்படின்னா அந்த நிறுத்தினது நல்லபடியாக இருக்கும். அது இது வந்து சுபாவம். எது நம்ம எடுத்துக்கிறோமோ, ஒரு வேலையை எடுத்துக்கிறோமோ டக்குன்னு முடிக்கணும். சில பேர் சொல்லுவார், இந்த வேலையை எடுத்தால் முதல்ல அதை முடிச்சுடு, முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு போ அப்படிம்பா. நம்ம அதை அப்படியே வைக்கிறது, அப்புறம் ஒன்று வரும், அதை கொஞ்சம் எடுக்கிறது, அதை முடிக்கிறது, அப்படியே வைக்கிறது, எல்லாமே பெண்டிங்கில் இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது.
அந்த வேகத்தில் சுவாமிகள் கொஞ்சம் உடம்பு ரெக்கவர் ஆகிட்டார், உடம்பு தேறிட்டார். அதனால் இப்போ வேண்டாம், சமாதிக்கு தானே இடம், Periyava பார்க்க சொல்லியிருக்கார், நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு வக்கீல் சேகரும் விட்டுட்டார். மெல்ல கொஞ்சம் இதுன்னுட்டார், இவரும் கொஞ்சம் சுணக்கமாக இருந்துட்டார். அந்த வாரத்தில் ஒரு 2 தடவை போய் பார்த்துட்டு வந்திருக்கார். சுவாமிகள் நன்னா இருக்கார். திடீர்னு ஒரு ஞாயிற்றுக்கிழமை கார்த்தால பூதனூர் பாப்பாவுக்கு தகவல் வருது, திருவாரூர் சுவாமிகள் சித்தி ஆகிட்டார் அப்படின்னு. உடனே அடித்து பிடிச்சுட்டு போகிறார், பார்க்குறதுக்கு போகிறார். அடித்து பிடிச்சி போகிறார். போய் பார்த்துட்டு சுவாமிகளை பார்க்குறார். சுவாமிகளுக்கு நமஸ்காரம் பண்ணுறார். அடுத்து சமாதி வைக்கணுமே அவருக்கு, எப்படி பண்ணுறது? இடம் வாங்கவே இல்லையே, இடம் வாங்கவே இல்லையே. இடம் வாங்கியிருந்து mahaperiyava சொன்னபடி இந்த பூதனூர் பாப்பா பேல அந்த இடம் இருந்ததுன்னா யாரையும் கேட்க வேண்டாம், நம்மளோட இடம், நம்மளோட சௌகரியம், அங்கே பண்ணிக்கலாம். இப்போ இடம் வாங்கவே இல்லை இன்னும். என்ன பண்ணுறார், அந்த இடத்துலேருந்து இந்த சேகர் வக்கீல் சேகரை கூட்டுண்டு ஒரு 2-3 இடம்லாம் பார்க்குறார், இங்கே சமாதி பண்ணலான்னு பார்க்குறார். அதே தான் அப்போவே விற்காதவா சமாதின்னு சொன்ன பிறகு கொடுக்காதவா இப்போ எப்படி கொடுப்பா, லாஸ்ட்டு மினிட்டில் எப்படி கொடுப்பா, இல்லை இங்கே சமாதியெல்லாம் பண்ண முடியாது இந்த இடத்துல அப்படின்ட்டார். ஒன்று ரெண்டு இடம் அந்த வக்கீல் சேகரும் காமிச்சார். அந்த இடம் என்னாச்சுன்னா இவருக்கு அவ்வளோவா உடன்பாடு இல்லை. யாருக்கு, பாப்பாவுக்கு இந்த இடத்துல பண்ணக்கூடாது, இந்த இடத்துல பண்ணால் சரி வராதுன்னு சில காரணங்கள் எல்லாமே இந்த கடைசி நேரத்தில் வச்சுட்டு அலையிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். சில பேர் இருக்கா, இப்போ நாளைக்கு கார்த்தால் ஒரு 10 மணிக்கு ஃப்ளைட் ஏறணும்னா கார்த்தால் 6 மணிக்கு தான் லக்கேஜ் எடுத்து வச்சுட்டுருப்பேன். 6 மணிக்கு தான் எடுத்து வச்சுட்டுருப்பேன். Dress, ID card, ticket copy என்னென்ன எடுத்துக்கணுமோ எல்லாத்தையும் தீ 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 தீன்னு எடுத்து வச்சுட்டுருப்பேன். ஏன் அதை முத நாளோ ஒரு நாள் முன்னாடியோ எடுத்து வச்சுக்கலாமே. பயணம் தீர்மானிக்கப்பட்ட ஒன்று. என்னத்தான் நமக்கு வேலை இருந்தால் கூட அந்த வேலையில் நமக்கு எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு ஒன்று இருக்குது. இந்த கடைசி நேரத்தில் கிளம்புறப்ப எதையான ஒன்று மறந்துட்டு போயிடுவா. சமயத்தில் ஃபோனை மறந்துட்டு போயிடுவா, ஏதான ஒன்று சார்ஜரை மறந்துட்டு போயிடுவா, ஏதான ஒன்று மறந்துட்டு போயிடுவா.
சில விஷயங்களை கடைசி நேரம் வரைக்கும் நம்ம வச்சுக்கவே கூடாது, வச்சுக்கவே கூடாது. இப்போ இங்கே பாருங்கோ, இந்த பாப்பாவுக்கு என்ன ஒரு கஷ்டம், சுவாமிகள் இருக்கும்போது ஒரு இடம் வாங்கியிருக்கலாம், இருக்கும்போது வாங்கியிருக்கலாம், இருக்கும்போது கொடுக்கல, கொஞ்சம் அப்படியே போயிடுத்து, இப்போ சித்தி ஆயிட்டார், இப்போ உடனடியாக அவரை சமாதி பண்ணணும். ஒரு சித்தியான ஒரு சன்னியாசியை ரொம்ப நாட்களாக ஒரு இடத்துல நம்ம வச்சுட்டு இருக்க முடியாது. அதுக்கெல்லாம் ஒரு கால நியமங்கள்லாம் உண்டு. அவருக்கு அடக்கம் பண்ணுறது, அவருக்கு செய்ய வேண்டியதைகளை பண்ணுறதெல்லாம் ஒரு டைம் இருக்குது, அதுக்குள்ளே நம்ம பண்ணி ஆகணும். இவர் என்ன பண்ணுறார், சுவாமிகள் சித்தி ஆயிட்டார், அவர் அந்த கிரகத்தில் இருக்கார், திருவாரூரில் அவர் இருந்த இடத்துல இருக்கார். அவருக்கு சமாதிக்கு ஒரு இடம் தேடி போகிறார், எதுவும் சரியாக வரல. யோசிக்கிறார், பாப்பா யோசிக்கிறார், என்னடா பண்ணுறது, இடம் சரியாக வரலையே, அவரை பண்ணியாகணுமே, சரி நம்ம மடத்துக்கு முதல்ல தெரியப்படுத்தலாம். எங்கே தெரியப்படுத்தணும்? மடத்துக்கு முதல்ல சொல்லணும். ஏன்னா மடத்திலிருந்து ஒரு சன்னியாச தீட்சை கிடச்சி அதை வாங்கின்றவர் தான் திருவாரூர் சுவாமிகள். இன்றைக்கும் மடத்தோடு தொடர்பில் இருக்கக்கூடியவர் திருவாரூர் சுவாமிகள். அவர் சித்தியான விஷயத்தை மடத்துக்கு சொல்லணும் அப்படின்னு என்ன பண்ணுறார், ஒரு இடத்துலேருந்து திருவாரூர்லேருந்து ஒரு ஃபோனை போட்டு, அப்போல்லாம் ட்ரங்க் கால், அப்போல்லாம் ஃபோனில் வந்து இன்றைக்கி மாதிரி மொபைல் அப்படி நம்பரை சுற்றுறோம் அப்படின்னா அடுத்த முனையில் எடுக்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு கால் புக் பண்ணணும், புக் பண்ணிவிட்டு நம்ம காத்துட்டுருக்கணும். லைன் கிளியர் ஆனவுடனே எக்ஸ்சேஞ்சிலேருந்து சம்மந்தப்பட்ட இடத்துக்கு ஒரு ஃபோனை போட்டு நமக்கு ஒரு கனெக்ஷன் கொடுப்பா. பாருங்கோ, நம்ம எப்படியெல்லாம் தாண்டி வந்திருக்கோம் இந்த டெக்னாலஜிக்குள்ளே. இன்றைக்கி உட்காந்த இடத்துல கால் மேல் கால் போட்டுண்டு ஒரு பெட்ரூம்லேருந்து, மொட்டை மாடியிலேருந்து, ட்ரெயினில் போகிறதுலேருந்து நம்ம எங்கிருந்து வேணாலும் ஒருத்தரை சுலபமாக தொடர்பு கொள்கிறோம். இதெல்லாம் இப்போ நமக்கு கிடைச்ச வசதிகள். ஆனால் அந்த காலத்தில் ஒருத்தரை தொடர்பு கொள்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. இவர் என்ன பண்ணுறார், ஒரு ட்ரங்கால் போட்டு Kanchi மடத்துக்கு போடுறார். மடத்துக்கு போட்டு மகாபெரிவாட்டை இந்த விஷயத்தை தெரிவிக்குமாறு அங்கே இருக்கிற பணியாளர்கிட்ட சொல்கிறார். இதனுடைய தொடர்ச்சி என்ன, அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.